Dharmapuri அருகே கடத்தூர் பகுதியில் அணுகுச்சாலை அமைக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் தலைமையில் சாலை மறியல் செய்ய முயன்றதால் பரபரப்பு. தருமபுரி அடுத்துள்ள கடகத்தூர் பகுதியில் அதியமான்கோட்டை முதல் ஓசூர் வரை புதிதாக அமைக்கப்பட உள்ள ஆறு வழிச்சாலையில் தருமபுரிக்கு செல்ல அணுகுச்சாலை அமைக்கப்படாததால் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு உயிர் சேதமும் படுகாயங்களும் ஏற்பட்டு வருகிறது. இந்த அணுகுச்சாலையை அமைத்துக் கொடுக்க அப்பகுதி மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்தும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று தருமபுரி அதிமுக மாவட்ட கழக செயலாளர், தமிழக முன்னாள் உயர்கல்வி மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சர், அமைப்புச் செயலாளர் கே பி அன்பழகன் எம்எல்ஏ கடகத்தூர் பிரிவு சாலை அருகே சாலை மறியலில் செய்ய குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி சாலையை சரி செய்த பிறகே இங்கிருந்து செல்வதாக தெரிவித்த பின்பு உடனடியாக அணுகுச்சாலை சீரமைக்கப்பட்டு போக்குவரத்து விடப்பட்டது. உடன் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஆ கோவிந்தசாமி மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.